Welcome to Usha Easy Maths YouTube channel. நம்ம இதில் 3 DIGIT MULITIPLICATION, அதாவது 3 இலக்கங்கள் எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போ 709 583ன்னு எடுத்துக்கிறோம். இதை ஒரே ஸ்டெப்பில் எப்படி ஆன்சர் எழுதுறதுன்னு பார்க்குறோம். ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ இதுக்கு டிசிடி மெத்தட் ஒன்று டைரக்டு, அடுத்தது கிராஸு, அடுத்தது டைரக்டு. டிசிடி மெத்தட்னா அதான் ஃபஸ்ட்டு டைரக்ட் மெத்தட் பண்ணுங்கள். டைரக்டாக இப்படி மல்டிப்ளை பண்ணணும். அப்புறம் கிராஸாக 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 பண்ணிக்கிட்டே போகணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டை வந்து இப்படி மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இது எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 9 into 3 multiply பண்ணால் என்ன வரும்? 27. அதில் 7 இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். ரிமைனிங் 2 அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு டிஜிட்டோட அடுத்த டிஜிட்டை சேர்த்தும்போது 2 டிஜிட் வந்துருச்சுன்னா கிராஸாக பெருக்கல், அதான் டாட்டில் போட்டு காமிச்சிருக்கேன், அதை தான் இங்கே போட்டிருக்கேன். இப்படி கிராஸாக மல்டிப்ளை பண்ணுறோம். Okay, 8 9s are 72, 0 into 3 is 0. இதெல்லாம் இந்த ரிமைண்டர் கூட போட்டு இந்த மீதி கூட போட்டு அப்படியே ஆட் பண்ணால் 74. 4 எடுத்து இங்கே எழுதுங்க, அதை கேன்சல் பண்ணிடுற அந்த 4 தான் இங்கே எழுதியிருக்கு. ஓகேவா? மிச்சம் இந்த 7 அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு டிஜிட் முடிஞ்சது, 2 டிஜிட் முடிஞ்சது. இனி மூணாவது டிஜிட் எடுக்கும்போது 3 டிஜிட்டையும் சேர்த்து பண்ணும்போது லாஸ்ட் ரெண்டு இப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. நடுவில் இருக்கிறத இப்படியே மல்டிப்ளை பண்ணிடுங்க, அதுவும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன்லேயே வந்துடும். ஓகே, ஸோ நமக்கு ரிமைனிங் 7 இருக்குது. 74ல் 4 எழுதிட்டோம். ரிமைனிங் 7ல் இது ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் 21, இது 45, 21 45. நடுவில் மல்டிப்ளை பண்ணால் 0 into 8 0. இதை அப்படியே ஆட் பண்ணுங்கள், 73. 3யை மட்டும் இங்கே போடுங்க. இங்கே 3, ஒரு 3 போட்டாச்சு, மிச்சம் 7 அப்படியே இருக்கட்டும். இப்போ 3 டிஜிட்டு முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ லாஸ்ட் டிஜிட்டை விட்டுருங்க, மற்ற ரெண்டை மட்டும் எடுத்து இப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? 0 into 5 is 0 and 7 8 56. 56 இருக்குது, 0 இருக்குது. இந்த ரிமைண்டர் கூட ஆட் பண்ணுங்கள், 63. 3 எடுத்து மறுபடியும் இங்கே எழுதிட்டோம். அடுத்து அதை விட்டுரு, அந்த 3 இது வரைக்கும் தான் இங்கே எழுதியிருக்கு. ரிமைனிங் 6 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது 3 டிஜிட் முடிஞ்சுது, லாஸ்ட் டிஜிட்டை விட்டு 2 டிஜிட் முடிஞ்சுது, லாஸ்ட் 2 டிஜிட்டை விட்டுருங்க. இப்போ இந்த டிஜிட் மட்டும் வரும்போது இதை மட்டும் மல்டிப்ளை பண்ண 7 5 35, 35 கூட இந்த 6 ஆட் பண்ணுங்க, 41. அதை அப்படியே அங்கே போட்டுருங்க. இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே.